அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தொராம் நாள், வளர்புறை சப்தமி திதி இரவு எட்டு பதிமூன்று மணி வரை, பிறகு அஷ்டமி. மிருகசீரிடன் நட்சத்திரம் காலை பதினொன்று முப்பது மணி வரை, பிறகு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சுபமுகூர்த்த நாள். இன்றைய நன்னாளில் சிவபூஜை செய்ய, புதிய விஷயங்களை தேடி கற்க, ஆயுதம் மற்றும் தொழிற்பயிற்சி மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.